அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். தேவன் நல்லவர். ஆமென். பாருங்க, வசனம் இருக்கு, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ரோமர் 8:28. அப்ப நாம் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள். இந்த சத்தியத்தை புரிஞ்சுக்கணும். தேவனுடைய முன்னறிவின்படி உலக தோற்றத்திற்கு முன்னே நம்மை முன்குறித்திருந்தார். இப்போ இந்த பூமியில் இப்போ நம்ம இருக்கிறோம், அம்மாவோட வயிற்றுலேருந்து நம்ம அந்த பூமியில் வந்திருக்கிறோம். ஆனால் வசனம் சொல்லுது, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ இந்த பூமியில் நீங்களும் நானும் இருக்கிறோம்னா நம்மை குறித்து தேவனுக்கு ஒரு பெரிய நோக்கம் இருக்கிறது. அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்போ நம்ம ஏதோ சாதாரண வாழ்க்கை வாழ்கிறதுக்காக இங்கே பூமியில் இல்லை, ஏதோ வந்தோம், பிறந்தோம், கல்யாணம் பண்ணோம், குடும்பத்தை கட்டினோம், அப்படி அல்ல. அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். எதுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம்னா, அவருடைய நாமத்தின் மகிமைக்காக, அவருடைய பரலோகத்தை இந்த பூமியிலே கொண்டு வர, பரலோக சித்தத்தை இந்த பூமியிலே கொண்டு வர நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அசாத்தியமான காரியங்களை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். நீங்கள் பாருங்க, சாதாரணமானவர்களே அல்ல, உங்களுக்குள்ளாக அசாதாரணமான ஆவியானவர் இருக்கிறார். எனவே உங்களை குறித்த ஒரு சரியான படம் நமக்கு உங்களுக்கு வேணும். என்னை குறித்த சரியான படம் எனக்கு வேணும் பாரு. அப்போ இந்த சூழ்நிலையை வச்சே நம்மளை பார்க்கக்கூடாது. ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறார். ஆவியானவர் பெரிய பெரிய காரியங்களை செய்கிறார். அப்போ இந்த பூமியில் அவர் என்னை அழைத்திருக்கிறார் என்று சொன்னால் எனக்கென ஒரு பெரிய நோக்கம் உண்டு. இப்படிப்பட்டவர் நம்மை குறித்த ஒரு பெரிய வரைபடம் நமக்கு அவசியம். ஆமென். அப்போ உங்களை குறித்து தேவனுக்கு பெரிய நோக்கம் உண்டு. ஏனென்றால் நீங்கள் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். அப்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, அப்ப நாம் அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். அப்ப நமக்கு என்ன போட்டிருக்குன்னா, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. அப்ப நான் சொல்றேன், சகலமும்னா எல்லாமே இல்லைங்களா? அப்ப உங்கள் வாழ்க்கையில சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். பிரதர், ஏன் இந்த தீமை வந்ததுன்னே தெரில பிரதர். ஏன் என் பையன் நல்லா போயிட்டு இருந்தவன் இப்போ இந்த ட்ராக் மாதிரி போயிட்டுருக்கான்னு எனக்கு தெரில. எங்கள் கல்யாண வாழ்க்கையில் இவ்வளோ வருஷங்கள் ஆயிடுச்சு, நல்லா சந்தோஷமாக போச்சு, இப்போ எதுக்கு இந்த பிரச்சனை வந்ததுன்னு தெரியல. பிஸ்னஸ் நல்லபடியாக தான் போயிட்டு இருந்தது, ஆனால் சடன் லாஸ். நான் சொல்கிறேன், இந்த தீமைக்கு காரணர் கர்த்தர் அல்ல. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம நிறைய பேர் என்ன பண்ணிடுறோம், காரணம் சொல்லி யாருமே இல்லைன்னு இது கடவுள் சித்தோட்டுறோம். ஆனால் தீமைக்கு அவர் காரணம் இல்லை, அவர் நல்லவர், நன்மை செய்கிறார். ஆமென். அப்போ சகலமுன்றதில் உங்கள் சூழ்நிலையை கொண்டு வந்துருங்க.
அப்போ இப்போ நீங்கள் அனுபவிக்கிற அந்த சூழ்நிலை ஏன் நடந்தது, ஏன் இப்படிலாம் கேட்குறீங்களா, அந்த சூழ்நிலையை சகலத்திற்குள்ளே கொண்டு வாங்க. சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கும். ஆமென். அப்போ ஆண்டவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, அப்பா வாழ்க்கையில் இந்த தீமையை நான் கொண்டு வரல, ஆனால் இந்த தீமை வந்துடுச்சு, இப்போ நீ என்னை நோக்கி கூப்பிடு, இந்த தீமையை நான் நன்மைக்கு ஏதுவாக முடிய பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஆமென். அப்போ ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற தீமையை நன்மைக்கு ஏதுவாய் முடிய பண்ணுவார். ஆமென். தீமைகள் நன்மையாய் மாறும். உங்களுக்கு விரோதமாக உங்களை அழிக்கிறதற்கு சில திட்டங்களை சில மனிதர்கள் தீட்டிருக்கிறார்களா? நான் சொல்லுகிறேன், அந்த திட்டத்தை வைத்தே ஆண்டவர் உங்களுக்கு உயர்த்துவார். பாருங்க, பைபிளில் இது மாதிரி நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். ஒன்று சொல்கிறேன் பாருங்க. மொர்தெகாய், ஆமான் என்ன பண்ணுறான், தூக்கு மரத்தை செய்கிறான். தூக்கு மரத்தை செய்து மொர்தெகாயை தூக்கில் போட்டுறணும். அந்த நேரம் பார்த்து ராஜா வந்து கேட்குறாரு, ராஜா கனம் பண்ணுகிறவனை என்ன செய்யணும்? உடனே ஆமான் நினச்சிட்டா, நம்மளை பார்க்க யாரை ராஜா கனம் பண்ண போனால் இருக்கிற பெஸ்ட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டான். இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், அப்படியே ஊரை சுற்றி கூட்டு வந்து எல்லாம் சொல்லணும் அப்படின்லாம் சொல்லி முடிச்சு, ஆஹா நமக்கு தான் அப்படின்னு நினைக்கிற நேரம் பார்த்து ராஜா சொல்லிட்டா, அப்பா போடா போய் போய் மொர்தெகாய்க்கு அது அப்படியே செஞ்சிடும். அப்போ தீமை நன்மையாய் மாறும். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற தீமையை நன்மைக்கு ஏதுவாக முடிய பண்ணுவார். ஏன்னு சொன்னால் நாம் தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம், அவரில் அன்பு கூறுகிறோம். எனவே நீங்கள் உங்கள் சூழ்நிலை குறித்து இனிமேல் கவலைப்படாதீங்க. நல்ல தைரியமாக விசுவாசத்தில் சொல்லுங்கள், இந்த தீமை நன்மைக்கு ஏதுவாக மாறும். கர்த்தர் தீமையை நன்மைக்கு ஏதுவாய் முடிய பண்ணுவார். இந்த பிரச்சனையிலிருந்தே கர்த்தர் எங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். இந்த கடனிலிருந்து நாங்கள் கடன்களை அடைத்து அநேகருக்கு கடன் கொடுக்கும்படியாய் செய்வார். இதுவே எங்கள் வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்டாக மாறும். விசுவாச பேசுங்க, தீமை நன்மையாய் மாறும். கர்த்தர் சகலவற்றையும் நன்மைக்கு ஏதுவாய் முடிய பண்ணுவார். எல்லாவற்றையும் நேர்த்தியும் செம்மையுமாய் செய்வார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.